அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி 113 வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி பரமக்குடியிலிருந்து ஓர் அன்பர் கேட்டிருக்கின்றார். அம்பா, சுவாமி Chidbhavananda அவர்கள் தங்களுக்கு அளித்த ஒரு உபதேசத்திலே தியானத்தின் போது கிளம்புகின்ற எண்ணங்களுக்கு உதாசீனமாக இருந்துவிடு என்று சொன்னார் என்று கூறினீர்கள். உதாசீனமாக இருக்காவிட்டால் அவற்றை கட்டிப்பிடித்து சோறு போட்டு வளர்ப்பது போல் ஆகிவிடும். எண்ணங்களை கவனித்தால் அவற்றை வளர்ப்போம் என்று சொன்னார் என்றும் கூறினீர்கள். நம் மனதில் எழும் எண்ணங்களில் இவை நல்லவை, இவை கெட்டவை என்று பாகுபாடு செய்வதும் தேவைதானே, அது கூட கூடாதா? இது தொடர்பாக எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. நான் தியானம் செய்யும் பொழுது வேண்டாத எண்ணங்கள் வந்தால் நானே என் மனதிடம் பேசிக்கொள்வேன். சரி, இப்போ இதை விடு, நான் தியானம் பண்ணிட்டுருக்கேன், பிறகு உன்னை பார்க்குறேன், நீ இப்போ வந்து என்னை தொந்தரவு பண்ணாதப்போ என்று சொல்லிட்டு நான் தியானம் பண்ணுவேன். இது சரியா? இப்படி செய்வது சரியா? தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கேள்வியிலே இந்த அன்பர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிரச்சனை பெரும்பாலும் தியான முயற்சியில் ஈடுபடுகிற எல்லா பக்தர்களுக்கும் எல்லா சாதகர்களுக்கும் வரக்கூடிய ஓர் அனுபவம்தான். தியானம் செய்யும் பொழுது தியான விஷயத்தை விட்டுவிட்டு மனது வேறு எதையேனும் நினைக்க துவங்கிவிடும். அப்படி தியான விஷயத்திற்கு சம்பந்தமில்லாத எண்ணங்கள் வரும்போது அவற்றை எப்படி சமாளிப்பது? சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள் கூறியது, அவற்றை உதாசீனப்படுத்திவிடு, புறக்கணித்து விடு, கண்டு கொள்ளாமல் மீண்டும் தியான லட்சியத்திற்கு திரும்பு, உன் கவனத்தை தியான லட்சியத்தின் மீது திருப்பு என்றுதான் சொல்லியிருக்கிறார் சுவாமி Chidbhavananda அவர்கள். ஆனால் இங்கே அன்பர் தான் செய்ததாக என்ன சொல்கிறார்? அந்த இரண்டாவது பகுதி, கேள்வியினுடைய இரண்டாவது பகுதி பார்ப்போம் முதலில். அப்படி எண்ணங்கள் வரும்பொழுது நான் மனதோடு கூடவே பேசிக்கொள்வேன். மனமே, இப்போ இப்படியெல்லாம் நினைக்காத, இதெல்லாம் கொண்டு வராத, நான் இப்போ தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் பிறகு உங்கள்கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன், இப்போ நீ தள்ளிப்போ என்று சொல்லிவிட்டு நான் தியானம் செய்வேன் என்று சொல்லுகிறார்.
இது ஒரு நல்ல பழக்கம். இது உதாசீனப்படுத்துவது தான். சுவாமிஜி என்ன சொன்னாங்க? எண்ணங்கள் எழும்போது, தியானம் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே எண்ணங்கள் எழுந்தால் அவற்றை உதாசீனப்படுத்தி விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த உதாசீனப்படுத்துகிற வேலையைத்தான் நீங்கள் இப்படி செய்கிறீங்க. அதை கூப்பிட்டு என்ன சொல்கிறீங்க? அது கொண்டு வந்த எண்ணத்தை நீங்கள் கவனிக்கலை, மனசனுடைய எண்ணத்தை நீங்கள் கவனிக்கலை. உன்னைய நான் இப்போ கவனிக்க மாட்டேன், நீ போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கிற வேலையை தான் செய்கிறீங்க. இது உதாசீனப்படுத்துவது தான். அதனால் இப்படி பண்ணினா உங்களுக்கு முடியுதுன்னு சொன்னால் உதாசீனப்படுத்துவதற்கு இந்த வழியவே தொடர்ந்து பின்பற்றுங்கள். இப்போ முதல்ல கேட்ட கேள்வி, எண்ணங்கள் மனதில் எழும்போது இது நல்ல எண்ணமா இது கெட்ட எண்ணமா என்று ஆராய்ச்சி செய்வதும் நல்லது தானே அப்படின்னு கேட்குறார். உண்மைதான், இது நல்லது தான், நிச்சயமாக நல்லது. சாதகன் ஒருவன் தன் மனதில் எழக்கூடிய எண்ணங்களின் தன்மை என்ன என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். சாஸ்திரங்களிலும் பெரியோருடைய உபதேசங்களிலும் எது சரி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றதோ அத்தகைய எண்ணத்தை தான் நாம் வரவேற்க வேண்டும். அதற்கு மாறாக இருக்கக்கூடிய எண்ணங்களை புறக்கணித்து விட வேண்டும், நீக்கிவிட வேண்டும், திரும்பவும் அது போன்ற எண்ணங்களை எண்ணாது இருக்க வேண்டும். அதற்கு நாம் எண்ணங்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவதும் அவசியம்தான். ஆனால் இங்கே சொல்லுவது என்னென்னா, தியான நேரத்திலேயே அந்த ஆராய்ச்சிக்கு இறங்கிவிடக்கூடாது. இப்போ ஒரு எண்ணம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம், நம்முடைய இஷ்ட தெய்வத்தினுடைய வடிவத்தை மனதிலே கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம், அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய வடிவத்திற்கு ஒரு மானச பூஜையாக அபிஷேகம் அதெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இல்லை ஜப்பம் செய்து கொண்டிருக்கிறோம், இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கின்றோம். இப்படி செய்யும் பொழுது இதற்கு மாறாக இதோடு தொடர்பு இல்லாத சம்பந்தமில்லாத எண்ணம் மனசில் கிளம்பினால் அந்த கணத்திலேயே தியானத்தை விட்டுவிட்டு இந்த எண்ணம் நல்லதா கெட்டதா என்று ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் செய்யப்பட வேண்டிய ஒரே காரியம் அந்த எண்ணத்தை புறக்கணித்து மீண்டும் தியான லட்சியத்திற்கு திரும்புவதுதான். என்ன முதல்ல செய்து கொண்டிருந்தோமோ, மானச பூஜையோ மானச ஜப்பமோ மானச பாராயணமோ அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய சாநித்தியத்தில் அமர்ந்திருக்கிறோங்கிற உணர்வில் திளைத்திருந்தா அதிலேயே இருப்பது. இப்படி எப்படி தியானம் செய்து கொண்டிருந்தோமோ அதற்கு திரும்ப போயிடணும். இந்த எண்ணத்தை பற்றி திரும்ப இங்கே கவனிக்க வரக்கூடாது. எண்ணத்திற்கு, அதாவது தியான லட்சியத்திற்கு மாறான எண்ணத்திற்கு கவனம் கொடுக்கவே கூடாது. அதுதான் விதி, தியானத்தை பற்றின விதி.
அதை கவனம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் ஒரு தடவை மனசை கூப்பிட்டு, அந்த எண்ணத்தை கூட இல்லை, மனசை கூப்பிட்டு மனமே இப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, இப்போ நீ வந்து நான் உன்னை கவனிக்கணும்னு எதிர்பார்க்காத என்று அதை விரட்டி விடுவேன்னு சொல்கிறீங்களே, அதுவும் உதாசீனமாக இருக்கிற வழி தான். அந்த அளவுக்கு கூட அதை கவனிக்காமல் திரும்ப டக்குன்னு தியானத்திற்கு திரும்பி விடுவது சாமி சொல்லக்கூடிய உபாயம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய எண்ணம் நல்லதா கெட்டதா என்கிற ஆராய்ச்சி தியான நேரத்தில் செய்யக்கூடாதே தவிர மற்றபடி நாம் செய்யணும். இதில் ரெண்டு விஷயம், குருதேவர் உபதேசம், அன்னையார் உபதேசம், அதனண்டையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, குருதேவர் சாதகர்களுக்கு பொதுவாக ஒன்று சொல்லுகிறார். நெல் குத்துகிறவர்கள் அவ்வப்பொழுது அந்த நெல்லை கையில் எடுத்து உள்ளங்கையிலே வச்சு புடைச்ச மாதிரி அதை ஊதி பார்ப்பாங்களாம். அப்படி ஊதும் பொழுது எவ்வளவு சதவிகிதம் நெல் குத்தப்பட்டு உமி நீங்கி அரிசியாக இருக்குது, எவ்வளவு இன்னும் குத்தாமல் இருக்குது. தியானம் செய்து கொண்டிருக்கும் போது தான் தியான லட்சியத்திற்கு மாறான எண்ணங்கள் எழுகின்ற போது அவற்றை அந்த நேரத்திலேயே ஆராய்ச்சி செய்ய துவங்கிவிடக்கூடாது. ஆனால் குருதேவர் சொன்னார் இல்லையா, அந்த நெல்லில் குத்தப்படுகிற நெல்லில் உமி எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு நெல் குத்துகிறவர்கள் அவ்வப்போது பார்த்து கொள்கிறார்கள். அதுபோல சாதன முயற்சியில் ஈடுபட்டுள்ள சாதகன் ஒருவன் அவ்வப்பொழுது தன்னுடைய மனம் என்ன பக்குவ நிலையில் இருக்கிறது, எண்ணங்கள் எப்படி இருக்கின்றன, எத்தகைய எண்ணங்கள் எழுகின்றன என்று தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளுவது அவசியம் அப்படின்னு சொல்றார் குருதேவர் சொல்றார். அன்னையாரிடம் ஒரு பக்தை கேட்குறாங்க, அம்மா நானும் ஏதோ ஜப்பம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், பிரார்த்தனை பண்ணுறேன், தியானம் என்னென்னமோ செய்கிறேன், ஆனால் நான் முன்னேறி இருக்கேனா முன்னேறவில்லையா எனக்கே தெரியல, அதை எப்படி கண்டுபிடித்து கொள்வதுன்னு கேட்குறாங்க. அப்போ அன்னையார் சொல்கிறாங்க, அதை பற்றியில நீ ஏம்மா கவலைப்படுற, உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தை குருதேவர் பார்த்து கொள்ளுவார், நீ உன்னுடைய சாதனைகளை விடாமல் செய்து கொண்டே போ, நீ நம்பி குருதேவரை நம்பி சரணாகதி பண்ணு, அவர் உன்னை பார்த்து கொள்வார். நீ முன்னேறி இருக்கிறாயா இல்லையாங்கிற ஆராய்ச்சியெல்லாம் உனக்கு வேண்டாம், நீ நம்பி குருதேவரிடம் விட்டுவிடு என்று சொல்லுகிறார். இப்போ இந்த ரெண்டு உபதேசத்தில் எதை எடுத்துக்கொள்ளுவது?
அன்னையார் சரணாகதி மார்க்கத்தை சொல்லி, நீ இறைவனிடம் சரணாகதி பண்ணி அவரிடம் விட்டுவிடு, உனக்கு இந்த கவலையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். சில மனநிலைகளுக்கு இது ஒத்து வரும். ஆனால் குருதேவர் என்ன சொல்றார், நீ அவ்வப்பொழுது சுய பரிசோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். நீ ஆன்மீகத்தில் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறாய் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இது பெரும்பாலோருக்கு இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் பிடிக்கும், இயல்பாக வரும். அப்படிப்பட்டவர்கள் அதில் இறங்கட்டும். ஆனால் அன்னையார் இந்த மாதிரி ஆராய்ச்சிலாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடலை. அந்த பக்தி மதிக்கு அப்படி சொன்னார். இன்னொரு இடத்துல சொல்கிறார், தியானம் பண்ணும் பொழுது தினமும் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, மாலை வேளையில் சந்தியா வேளையில் தியானத்துக்கு அமரும் பொழுது தியானத்தை அல்லது இரவில் படுக்க செல்லும் முன் அன்று முழுவதும் என்ன செய்தோம் அப்படின்னு நினச்சி பார்க்கணும். அதில் ஏதாவது நல்லது கெட்டது இருந்தால் அதற்கு எப்படி அதை நல்லதாக இருந்தால் தொடர்ந்து செய்யணும்னு தீர்மானிச்சுக்கணும், தீயதாக இருந்தால் அதை விட்டுவிடணும். உதாரணமாக இன்றைக்கி கோவப்பட்டுட்டேன், இத்தனை தடவை கோவப்பட்டிருக்கேன், இது தப்பு, இது மாதிரி தன்னைத்தானே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்படியெல்லாம் பண்ணினாதான் நீ முன்னேற முடியும் அப்படின்னு அன்னையாரே சொல்லியிருக்காங்க. அப்போது தன்னுடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை சற்று விலகி இருந்து நடுநிலையிலிருந்து ஆராய்ச்சி செய்வது சாதகர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இறைவன் இதை ஒவ்வொரு கணமும் செய்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய மனதில் இதயத்தில் எழக்கூடிய எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் யார் ஒருவன் பக்தி மேலிட்டால் இறைவனிடம் தன்னுடைய பொறுப்பை ஒப்படைத்து, அப்பா எனக்கு நீதான் எல்லாம், என் மனசில் நல்ல எண்ணங்கள் எழும்படி எனக்கு உதவி செய், என்னை காப்பாற்று அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இறைவனிடம் ஒப்படைக்கிறானோ அவனுக்கு அவர் மனசாட்சியாக இருந்து அப்போதைக்கு போது உணர்த்துவார். இல்லை, இப்படி நினைக்காத, இது சரியில்லை, உனக்கு இது ஆகாது என்று அவரே உள்ளத்துக்குள்ளே உணர்த்தி விடுவார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ ஆன்மீகத்தில் முன்னேறும் அளவு உன்னுடைய தூய உள்ளமே உன்னுடைய தீய அல்லது அழுக்கப்படிந்த உள்ளத்தில் எழக்கூடிய தவறான எண்ணத்தை அவ்வப்பொழுதே சுட்டி காட்டிவிடும். அது உள்ளே நிகழும். அப்படி உள்ளுக்குள்ளிருந்தே எச்சரிக்கை வரும்பொழுது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளணும், அதை கண்டுக்காமல் விட்டுவிடக்கூடாது. அப்போ உடனே அதை மாற்ற என்ன செய்யணும்? அந்த தீய எண்ணத்தை, வேண்டாத எண்ணத்தை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்? உடனே நல்ல எண்ணத்தை போடணும். அதற்கு மாற்றான நல்ல எண்ணத்தை வலுவாக ஒரு 7-8 முறை திரும்ப திரும்ப மனசில் நினைக்கணும். இல்லை, எல்லாத்துலேயும் ரொம்ப நல்லது என்னென்னா, இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை நிறைய தர சொல்லணும்.
ஒரு முறை ஒரு தவறான எண்ணம் வந்துவிட்டால் அதை மாற்றி அமைப்பதற்கு 10 முறை, 20 முறை, 40 முறை, 100 முறை நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை திரும்ப திரும்ப ஓதணும். அந்த எண்ணத்தை சரி கட்டுறதுக்கு அந்த கணத்தில் செய்யக்கூடிய ஜப்பம் அப்படி அது பயன்பட்டு விடும். இப்படி நாமே நம்முடைய சங்கல்பத்தினால், இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் நினைக்க மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் கோவப்பட மாட்டேன், இப்படி தனக்குத்தானே சங்கல்பம் செய்து கொண்டு உறுதி எடுத்து அதை விட்டு விடுவது, அது ஒரு மார்க்கம். அப்படி தோணினா அப்படி செய்யலாம். இல்லைன்னா மாற்று நல்லெண்ணங்கள் எண்ணுவது. இப்போ கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நான் அமைதியை கடைப்பிடிப்பேன், அமைதியினால் இவ்வளவு நன்மை எல்லாம் இருக்கிறது, எனவே நான் அமைதியாக இருக்கின்றேன். இப்படி அமைதியை பற்றின எண்ணங்களை மனசுக்கு ஊட்டி அமைதியை கொண்டு வந்து கொள்வது, அது ஒன்று மாற்று நல்லெண்ணம். ஒன்று, உறுதியான சங்கல்பத்தினால் இத்தகைய தீய எண்ணங்களையோ உணர்ச்சிகளையோ இனிமேல் நான் மனசில் அனுமதிக்க மாட்டேன் என்று சங்கல்பம் செய்வது, அல்லது அந்த தீய எண்ணத்துக்கு மாற்றான நல்லெண்ணத்தை வலுவாக பலமுறை மனதில் எண்ணுவது. இல்லையா பிரார்த்தனை செய்து இறைவனுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தை பலமுறை அப்பொழுதே ஜெபிக்கணும், அப்பொழுதே ஜெபிக்கணும். அது எப்பைக்கோ தள்ளி வைக்கிறது இல்லை, அப்பொழுதே அந்த இஷ்ட மந்திரத்தை பல முறை ஜபம் செய்ய வேண்டும். இப்படி இந்த 3 முறைகள்: சங்கல்பம், மாற்று நல்லெண்ணம் எண்ணுதல், இஷ்ட மந்திர ஜப்பம், இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை. இது அந்த 4 முறைகளையும் கையாண்டு நாம் இந்த தீய எண்ணத்தை சமாளித்து ஒதுக்கி இல்லாது பண்ணிவிட வேண்டும். ஆனால் இதெல்லாம் தியான நேரத்தில் பண்ணக்கூடாது, அப்புறம் செய்யணும். தியான நேரத்தில் என்ன செய்யணும்? தியான லட்சியத்திற்கு பொருந்தாத எண்ணம் கிளம்பும் பொழுது அந்த எண்ணம் இப்படி பொருந்தாத எண்ணம் வந்துவிட்டது என்று தெரிந்த உடனே மேற்கொண்டு அதை நினைத்து கொண்டிருக்காமல், அந்த எண்ணத்தை தொடர்ந்து நினைக்காமல் அதை அப்படியே விட்டு விட்டு புறக்கணித்து விட்டு தியான லட்சியத்திற்கு திரும்பிவிட வேண்டும். ஜப்பம் செய்து கொண்டிருந்தால் ஜப்பத்தை தொடர வேண்டும். தியானத்தில் மானச பூஜை மாதிரி அபிஷேக ஆராதனை செய்து கொண்டிருந்தால் அதை தொடர வேண்டும். மானச பாராயணமாக ஏதாவது சொல்லிக் கொண்டிருந்தால் அதை தொடர வேண்டும். இஷ்ட தெய்வத்தினுடைய சாநித்தியத்தில் அமர்ந்திருப்பது போல் உணர்ந்து கொண்டிருந்தால் அதை தொடர வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணத்தை அப்படியே போட்டுட்டு கடை கழுது அப்படின்னு அதை ஒதுக்கி தள்ளிட்டு ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தியான முயற்சிக்கு திரும்பிவிட வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டியது. இப்போது இதுவரைக்கும் சில உபாயங்கள், 4 உபாயங்கள் சொன்னேன் இல்லையா, மற்ற நேரத்தில் இந்த எண்ணங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு. தியான நேரத்தில் அதை புறக்கணித்து விட்டு ஜபத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை புறக்கணிப்பதற்கு உதவி செய்யும்படியாக ரமண மகர்ஷிகள் ஒரு வழியை சொல்லியிருக்கிறார். இந்த நான் யார் விசாரத்தில் ஒன்று, அது என்ன அப்படின்னா, எண்ணம் எழும்பொழுதே விழிப்போடிருந்து இப்பொழுது கிளம்பி இருக்கக்கூடிய இந்த எண்ணம் அது எப்படிப்பட்டதுங்கிற ஆராய்ச்சியில் இறங்கக்கூடாது. அதை நல்லா நினைவில் வச்சுக்கணும். எண்ணம் கிளம்பிடுச்சா இப்போ என்ன செய்யணும், அது எங்கிருந்து கிளம்புகிறதுன்னு பார்க்கணும். அல்லது இது யாருக்கு வருகிறதுன்னு பார்க்கணும். அது என்ன எண்ணம், எப்படிப்பட்ட எண்ணம், அதை பார்க்கவே வேண்டாம். எண்ணத்தை பார்க்க போகிறதில்ல நாம். எண்ணம் எங்கிருந்து கிளம்புகிறது அல்லது எண்ணம் யாருக்கு கிளம்புகிறதுன்னு அந்த எண்ணத்தினுடைய மூலத்தை, துவக்கத்தை, தோற்றுவாயை தேடிக்கொண்டு போகணும். அப்படி போகும் பொழுது எண்ணம் தானே புறக்கணிக்கப்பட்டுவிடும், உதாசீனப்படுத்தப்பட்டுவிடும், அதனால் அது ஓய்ந்து போய்விடும். இதுதான் நான் யார் விசாரத்தில் ஆத்மாவின் பால் கவனத்தை திருப்பிய சாதகனுக்கு அந்த கவனத்தை சிதறடிக்கிற மாதிரி வேறு எண்ணம் வரும் பொழுது என்ன செய்யணும்னு ரமண மகர்ஷிகள் சொல்லி கொடுத்தது. எது? இந்த எண்ணத்தினுடைய அப்படி கலைத்து கொண்டு, தியானத்தை கலைத்து கொண்டு கிளம்புகிற எண்ணத்தை கவனிக்காதே, எண்ணம் எங்கிருந்து கிளம்புகிறது என்று அதனுடைய மூலத்தை தேடி போங்கிறார். அப்படி தேடி போகும்போது இந்த எண்ணம் ஓய்ந்துவிடும். நமக்கு ஒரு உண்மை புரிய வரும். அந்த எண்ணம் கிளம்புகிற இடமும் நாம் கவனிக்க விரும்பிய இடமாகிய ஆன்மாவும் ஒன்றுதான். ஆன்மஸ்வரூபத்திலிருந்து தான், சித் ஸ்வரூபத்திலிருந்து தான், சைத்தன்யத்திலிருந்து தான், அந்த மூல அறிவிலிருந்து தான் இந்த எண்ணம் என்கிற கலவை கிளம்புகிறது. அதனால எண்ணத்தை பார்க்காதே, எண்ணத்தினுடைய மூலத்தை, துவக்க இடத்தை தேடிக்கொண்டு போ, அப்போ எண்ணம் ஓய்ந்துவிடும் என்று நான் யார் விசாரத்திலே ஒரு அம்சமாக ரமண மகர்ஷிகள் இதை குறிப்பிடுகின்றார். இப்போ நமக்கு தியான நேரத்தில் தியான லட்சியத்திற்கு சம்பந்தப்படாத விஷயங்கள் வரும்பொழுது என்னென்ன செய்யணும் என்பதற்கு ஒரு 5 முறைகளை பார்த்திருக்கிறோம். முதலிலே சங்கல்பம், உறுதியாக முடிவெடுத்து இந்த விஷயத்தை, இந்த எண்ணத்தை இப்பொழுது நான் தொடர மாட்டேன் என்று மனசில் உறுதியோடு முடிவெடுத்து அதை விட்டு விட்டு பழையபடி தியானத்திற்கு செல்வது. அல்லது அப்பொழுதே மாற்று நல்லெண்ணத்தை ஒரு 4-5 முறை போட்டுவிட்டு திரும்ப தியான லட்சியத்திற்கு வருவது. அல்லது பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை அப்பொழுது அதற்கு மேல் கொண்டு தொடராமல் விட்டுவிட்டு இந்த பக்கம் திரும்பி வருவது. அல்லது இஷ்ட மந்திரத்தை பலமுறை ஜப்பம் செய்துவிட்டு வருவது. இதெல்லாம் தியானம் அல்லாத நேரத்தில் பொதுவாக பண்ணணும். இது ரொம்ப தியானம் பண்ணும்பொழுது எனக்கு இது குறுகுருன்னு இருக்குன்னு சொன்னால் இதை பண்ணுங்க. ஆனாலும் இவ்வளவு நேரம் நம்ம தியான லட்சியத்திலேருந்து விலகி இருக்கிற மாதிரி தான் ஆகிடும். அதனால் இதெல்லாம் பின்னாடி பண்ண வேண்டியது. தியான நேரத்திலே பண்ணுவது, அதை அப்படியே விட்டு விட்டு புறக்கணித்து விட்டு தியானத்தை தொடரணும். அல்லது ரமண மகர்ஷிகள் சொன்ன மாதிரி என்ன செய்யணும், இந்த எண்ணம் எங்கிருந்து கிளம்புகிறது, இது எப்படிப்பட்ட எண்ணம் அதெல்லாம் வேண்டாம், இது எங்கிருந்து கிளம்புகிறது, யாருக்கு கிளம்புகிறது என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் அது ஓய்ந்துவிடும். அந்த எண்ணத்தினுடைய மூலம் என்பது நம்முடைய சொரூபமாகிய ஆன்மாவாகவே தான் இருக்கும் என்று அந்த நான் யார் விசாரத்தில் செல்பவர்களுக்கு அந்த முயற்சியை கொடுத்திருக்கின்றார், அந்த உபாயத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். அதைத்தான் வேறொரு போக்கிலே சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள் எண்ணங்களை உதாசீனப்படுத்திவிடு என்று சொல்லியிருக்கின்றார். ரமண மகர்ஷிகள் சொன்ன உபாயம், சுவாமி Chidbhavananda சொன்ன உதாசீனமாயிருத்தல், இந்த ரெண்டுக்கும் அடிப்படை என்ன அப்படின்னா, எண்ணத்தை கவனிக்க கவனிக்க அது வளரும். இதைத்தான் நாம் கருத்தில் வச்சுக்கணும். அதனால புற உலகிலும் கூட வேதாந்திகள் என்ன சொல்லுவார்கள், கூட பழகிறவங்க வேண்டாததுன்னு செஞ்சால் அதை திருத்தணுங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் அதை எடுத்து சொல்லலாம். மற்றபடி நாம் அடுத்தவர்கள் குறைய பார்ப்பது பேசுவது கூடாது. அதை பார்த்தா அதை வளர்க்கிறோம், எதை பார்க்கிறோமோ அதை வளர்க்கிறோம். குறையை பார்த்தால் குறையை வளர்க்கிறோம், நிறையை பார்த்தால் நிறையை வளர்க்கிறோம். அதே அடிப்படையில் தான் தியான நேரத்திலும் தியான லட்சியத்திற்கு சம்பந்தப்படாத எண்ணம் வந்தால் அது என்ன மாதிரி எண்ணம் என்று கூட பார்த்து கொண்டிருக்காமல் அதை அப்படியே புறக்கணித்து விட்டு மீண்டும் விழிப்போடு தியானத்திற்கே வந்துவிட வேண்டும். இதைத்தான் வேதாந்திகளாகிய சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்களும் ஸ்ரீ ரமண மகர்ஷிகளும் சற்று மாறுபட்ட வார்த்தைகளில் ஆனால் அடிப்படையில் ஒரே மாதிரியாகவே விளக்கியிருக்கின்றார்கள். அதனால் தியானத்தில் எண்ணங்கள் கிளம்பினால் அவை ஓய்வதற்கான வழி அவற்றை புறக்கணிப்பதுதான். அதில் மாற்று கருத்து நமக்கு இருக்க வேண்டாம். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எண்ணத்தின் தன்மைகளை ஆராய்ந்து நல்லவற்றை வளர்ப்பதும் கெட்டவற்றை விடுவதும் மற்ற நேரத்தில் செய்ய வேண்டியது. தியான நேரத்தில் அப்பொழுதே அந்த ஆராய்ச்சியில் இறங்கி தியானத்தை விட்டு ரொம்ப விலகி வந்துடாம அதை ஒதுக்குவது, அந்த சம்பந்தப்படாத எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு தியானத்திற்கு திரும்புவது தான் நாம் செய்ய வேண்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.